வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா, எண் கணித ஜோதிடம் மற்றும் ஆன்மீக பரிகார ஆராய்ச்சியாளர். இன்னைக்கு நம்ம இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்திற்கு உண்டான புத்தாண்டு பலன்களை பற்றி பார்க்க போறோம். மீன ராசி அன்பர்களுக்கு மீன ராசி அன்பர்களுக்கு ராசிக்கு சனி பகவான் பெயர்ச்சியாகி வருகிறார். ஜென்ம சனியாக உருவெடுக்கிறார். அடுத்து பாத்தீங்கன்னா ராகு பகவான் உங்களுடைய ராசிக்கு பனிரெண்டாம் இடத்துல பெயர்ச்சி ஆகிறார். குரு பகவான் மூன்றாம் இடத்துல இருந்து சுகஸ்தானாதிபதியாக அங்க நான்காம் இடத்திற்கு பெயர்ச்சி ஆகிறார். உங்களுடைய ராசி அதிபதி குரு பகவான். இந்த மாதிரியான மாற்றங்கள் இந்த வருடத்தின் முற்பகுதியிலேயே மார்ச், ஏப்ரல், மேல இந்த மூன்று மாதத்துல உங்களுக்கு முழுவதுமாக முடிஞ்சிடும். அதனால மாதத்தின் முற்பகுதியில இருந்தே உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றங்கள், அதோட சேர்ந்து ஒரு சின்ன ஒரு பெரிய பெரிய மாற்றங்கள் திருப்பங்களோட இந்த வருடம் ஆரம்பிக்க போகுது இந்த மீன ராசி அன்பர்களுக்கு. இந்த மீன ராசி அன்பர்களுக்கு இந்த வருட பலன்களை நம்ம கணிச்சது பாத்தீங்கன்னா நான்கு வருட கிரகங்களினுடைய அடிப்படையில தான். அதாவது குருன்ற சுபகிரகம், சனின்ற பாவ கிரகம், ராகு கேதுன்ற நிழல் கிரகங்களினுடைய பெயர்ச்சியின் அடிப்படையில தான் நம்ம இந்த வருட பலன்களை கணிக்கிறோம். அப்படி இருக்கும் போது இந்த வருட பலன்களை தீர்மானிக்கக்கூடிய கிரகங்கள் இந்த நான்கு கிரகங்கள் மட்டுமே. மற்ற கிரகங்கள் எல்லாமே மாசத்துக்கு ஒரு சின்ன மாற்றங்களை கொடுக்கும், சில கிரகங்கள் ஒரு நிலையான ஒரு இதை கொடுக்கும். அதனால அந்த வருட கிரகங்கள் தான் உங்களுடைய வருட பலன்களை தீர்மானிக்கக்கூடிய கிரகங்கள். இந்த மீன ராசி அன்பர்களுக்கு ஜென்ம சனி தொடக்கம், அதாவது ஏழரை சனியினுடைய இரண்டாவது கட்டம். இப்போ விரய சனியில இருந்த அந்த சனி பகவான் இப்போ ஜென்ம சனியாக மாறிட்டு இருக்கிறார். அதாவது ஏழரை சனியில உச்சக்கட்ட நகர்வுன்னு சொல்லணும் இத. அந்த சனியோடைய பாதிப்பு உங்களுக்கு அதிகமாக இருக்கும். ரொம்ப தெளிவா இருங்க, இதுல எந்த விதமான ஒரு மாற்றமும் இல்லை, யாருமே பயப்படாதீங்க. ஏன்னா ஏழரை சனி ஏழரை சனின்னு சொல்லி சொல்லியே நம்மளுடைய நகர்வுகளை நம்மளே தாமதப்படுத்துறோம். அந்த ஏழரை சனி எதுவுமே செய்யாது, கவலையப்படாதீங்க. ஒருத்தருடைய முக திரைகளை கழற்றுவதற்குண்டான ஒரு முக்கியமான தருணம்னா இந்த ஏழரை சனியினுடைய சாராம்சமே. ஏழரை சனி கர்மகாரகன், காலபுருஷனுக்கு கர்மகாரகன் தான் இந்த சனி பகவான். அந்த கர்மகாரகன் என்ன செய்ய போறாரு உங்களுக்கு? யார் யாரு எப்படி எப்படி என்னென்ன பிரயோஜனமா பிரயோஜனம் இல்லையா, யாரை நீங்க உள்ள அனுமதி பண்ணணும் அனுமதி பண்ணக்கூடாது, யார் கூட கூட்டு தொழில் பண்ணணும் யார் கூட தொழில் பண்ணக்கூடாது, நீங்களே சொந்தமா தொழில் செய்யறது பெஸ்டா, இன்வெஸ்ட்மெண்ட் இல்லாம செய்யறது பெஸ்டா, இப்படி எல்லாம் உங்களுக்கு அதை வரைமுறைப்படுத்தக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த மீனராசி என்பவர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஒரு முழு பகுதியாக இருக்க போகுது. ஏன்னா சில பேர் தொழில் செஞ்சிட்டு இருக்கிறீங்க, அதுல வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணுவோம், ஒருத்தரோட போய் தொழில் செய்வோம். அவர் இன்வெஸ்ட்மெண்ட் கொடுக்குறாரு, என்கிட்ட திறமை இருக்கு, நான் அப்படி இருக்கும்போது நான் அவர்கிட்ட நானு என்னுடைய தொழிலுக்கு உண்டான ஒரு நெறிமுறைகளை நானு கொடுக்கணும் அப்படின்னு நம்ம ரொம்ப பிளாங்கா, ஏன்னா மீனராசி என்பர்கள் சொல்லவே வேண்டாம், அப்படி திறந்த புத்தகம் மாதிரி தான் இருப்பீங்க. உங்ககிட்ட ஆட்டையை போடணும்னா நூறு பேர் வந்து ஈஸியா ஆட்டையை போட்டுட்டு போயிடுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு திறந்த புத்தகம் மாதிரி இருப்பீங்க மீனராசி என்பர்கள். இப்படிப்பட்ட இந்த மீனராசி என்பர்கள் இந்த காலகட்டத்துல எடுக்கக்கூடிய முடிவுகள் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதுக்கு யாராவது வருவாங்க உங்க தொழில் சம்பந்தமாக, அவர்களிடம் நீங்க ஏமாறக்கூடியதாக இருக்கக்கூடியதாக இருக்கும். ஏன்னா அதுல கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க. அதுக்காக நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாமலே எதுவுமே செய்ய முடியாது. ரொம்ப ஜாக்கிரதையா யார்கிட்ட எந்த நேரத்துல எப்படி பேசணும், ஒரு பக்குவமா இருக்கணும். உங்களுக்கே அவங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி நீங்க இன்னைக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணீங்க இந்த மாதத்துல எனக்கு பாத்தீங்கன்னா தொழில் அவ அப்படி அபரிமிதமா வளர்ச்சி வந்துருச்சு, உங்களுக்கு இவ்வளவு ஷேர் தரேன் அப்படின்னு எடுத்து கொடுக்காம உங்களுடைய ப்ரொஜெக்ஷனை வந்து அப்படி கண்ட்ரோல் பண்ணி ஒரு கம்ப்ரஸ்ட் பண்ணி நீங்க எடுத்து கொடுத்துக்கிட்டே போகணும். அந்த தொழிலினுடைய வளர்ச்சியை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிருக்கிறீங்க, ஒரு ஐம்பது லட்சம் ரூபாய்க்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிருக்கிறாங்கன்னா அவங்களுடைய தொழில் வளர்ச்சியை நீங்க அந்த ப்ரொஜெக்ஷன் எப்படி காமிக்கணும், இன்னும் ஒரு ஆறு மாதம் கழித்து தான் அதனுடைய வெளிப்பாடு தெரிய வரும் அப்படின்றத காமிக்கணும். ஐம்பது லட்சம் ரூபாய் அவங்க கொடுத்த உடனே அடுத்த ஒரு ரெண்டு மாதத்துலயே எனக்கு வந்து ஒரு இருபது லட்சம் ரூபாய் லாபம் வந்துருச்சு அப்படின்னு காமிச்சீங்கன்னா அவங்க உஷாரா இருந்துருவாங்க. ஓ, நம்ம செஞ்சது தப்பு, அப்போ நம்ம இவங்க கிட்ட ரொம்ப இது பண்ணிக்கணும் அப்படின்ற உஷாராக கூட இருந்தாங்க. அதனால கம்ப்ரஸ் பண்ணி உங்களுடைய தொழில் வளர்ச்சியை காமிச்சீங்கன்னா கண்டிப்பா இந்த மீனராசி என்பர்கள் தொழில்ல ஒரு நல்ல மாற்றத்தை உருவாக்க முடியும். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கெல்லாம் நிறைய பேர் வருவாங்க, ரொம்ப ஜாக்கிரதையோட பண்ணுங்க. கடனுடைய அளவை ரொம்ப கம்மி பண்ணிக்கோங்க. கடன் வாங்காம எவ்வளவு நீங்க பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணிக்கிட்டீங்கன்னா இந்த ஏழரை சனியில ரொம்ப மாட்ட முடியாத ஒரு வருடமாக தான் இருக்கும். கடன் அதிகமா வாங்கிட்டீங்கன்னா சனி என்ன பண்ணுவாரு, கடனை தூண்டுவாரு, கடனுடைய ஆசையை தூண்டுவாரு. அதை நீங்க வாங்குறீங்களா வாங்க மாட்டேங்கிறீங்களான்னு பாப்பாரு. வாங்கிட்டீங்கன்னா நீங்க அங்க க்ளோஸ், அவ்வளவுதான். நீங்க அதுக்கு அடுத்து நீங்க எந்திரிக்கவே முடியாது. சரி, இவன் வந்து சொந்தமா உழைக்கிறதுக்கு கஷ்டப்படுறான், அப்போ இவனை சொந்தமா உழைக்க வைக்கிறதுக்கு அந்த கடனை கொடுத்து இவனை அழிக்கிறது தான் முதல் வேலை அப்படின்ற சனி சுதாரிச்சுப்பாரு. அதனால ரொம்ப ஜாக்கிரதையா கடன் வாங்காம எவ்வளவுக்கு எவ்வளவு இருக்கணுமோ அவ்வளவுக்கு அவ்வளவு நீங்க உஷாரா இருங்க. ஏற்கனவே கடன் வாங்கியிருக்கிறேன், என்னால அடைக்கக்கூடிய சுச்சுவேஷன் வருமா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு இடமாற்றம் பண்ணிக்கோங்க. தொழில் ரீதியாகவோ இல்ல வேலை ரீதியாகவோ இடமாற்றம் பண்ணிக்கிட்டீங்கன்னா கண்டிப்பா இந்த ஜென்ம சனியினுடைய தாக்கம் பெரிய அளவுக்கு உங்களுக்கு இருக்காது. நாங்க வெளிநாட்டுல எல்லாம் இருக்கோம் மேடம். மீனராசி என்பவர்கள் நிறைய பேருடைய சந்தேகமே பாத்தீங்கன்னா வெளிநாட்டுல இருக்கோம், எங்களுக்கு ஏழரை சனி எப்படி ஒர்க் ஆகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு பெரிய அளவு பாதிக்கப்படாது. இருபத்தஞ்சு சதவீதம் அளவு தான் அந்த ஏழரை சனியினுடைய தாக்கம், ஜென்ம சனியினுடைய தாக்கம் இருக்கும். அதனால இந்த கா இந்த காலகட்டத்துல உங்களுக்கு பெரிய அளவு வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு பாதிப்பு இருக்காது. இருந்தாலும் நீங்க ரொம்ப கேர்ஃபுல்லா ஒவ்வொரு வேலையும் செய்யறது நல்லது. சில பேர் புதிதா தொழில் தொடங்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்கு. வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்கள் அவங்க எல்லாம் உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்த்துக்கோங்க. ஜாதகத்தை பார்த்துக்கிட்டீங்கன்னா நீங்க எந்த அளவுக்கு வளர்ச்சியை பெற முடியும்ன்றத உங்களுக்கு தெரிய வந்துரும். வேலையில இருக்கிறோம், நாங்க அரசாங்க உத்தியோகத்துல இருக்கிறோம், எங்களுக்கு இந்த ஏழரை சனியின் பொழுது எங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல தேவையில்லாத இடமாற்றங்கள் வருமா, தேவையில்லாத தொந்தரவுகள் வருமா அப்படின்னு கேக்குறவங்களுக்கு உங்களுக்கு இந்த காலகட்டத்துல இடமாற்றம்ன்றது ஒரு முக்கியமான ஒண்ணு. அதை நீங்க அக்செப்ட் பண்ணிக்கணும். ஏழரை சனினாலே இடமாற்றம் தான். இடமாற்றத்தை நீங்க ஒப்புதல் கொண்டு நீங்க மாறிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ஏழரை சனி தொந்தரவை கொடுக்காது. இல்ல நான் இடமாற்றம் செய்ய மாட்டேன், எங்களுடைய குடும்பத்தோட தான் இருப்பேன் சேர்ந்து அப்படின்னு நீங்க பயணிச்சீங்கன்னா கண்டிப்பா அந்த வேலையில ஆபத்து இருக்கு இந்த மீனராசி அன்பர்களுக்கு. அதனால இடமாற்றம்ன்றது டிரான்ஸ்பரும் கிடைக்குது, தானாக கிடைக்குதுன்னா நீங்க தெய்வ பாக்கியம் உள்ளவர்கள்னா அர்த்தம். மீனராசி அன்பர்கள் உங்களுக்கு தானாகவே டிரான்ஸ்பர் கிடைக்குது, தானாகவே இந்த இடமாற்றம் கிடைக்குதுன்னா கண்டிப்பா உங்களுக்கு தெய்வ அனுகூலம் இருக்கு. தெய்வ அனுகூலம் இல்லாம இந்த மாதிரியான மாற்றங்கள்லாம் கிடைக்கவே கிடைக்காது. சில பேருக்கு அந்த தெய்வ அனுகூலம் இருக்கக்கூடியவர்களுக்கு கண்டிப்பா இந்த ஜனவரி ஆரம்பிச்சு ஜனவரி பிப்ரவரியிலேயே இந்த மாதிரியான மாற்றங்கள்லாம் கண்டிப்பா நடந்துரும். அதற்குண்டான முயற்சிகளை நீங்க வேணா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எண்டுல எடுத்துக்கலாம். எடுத்தீங்கன்னா கண்டிப்பா ஜனவரி பிப்ரவரியில ஒரு மாற்றங்கள் என்றது இந்த மீன ராசி அன்பர்களுக்கு ஒரு உறுதியான ஒன்றா இருக்க போது. குழந்தைகள் சம்பந்தமாக உங்களுக்கு ஒரு நல்ல வளர்ச்சிகள் காத்துட்டு இருக்குது இந்த காலகட்டத்துல. ஏன்னா குரு பாத்தீங்கன்னா நான்காம் இடத்துல இருக்கிறதுனால குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு வெளிநாட்டு பிரயாணம், அடுத்து பாத்தீங்கன்னா குழந்தைகள் மூலமாக ஒரு நல்ல ஒரு புகழ்மிக்க ஒரு சந்தர்ப்பங்கள்லாம் கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு சாதகமான ஒரு நேரமாக இருக்கும் இந்த மீன ராசி அன்பர்களுக்கு. இந்த மீன ராசி அன்பர்கள் இந்த காலகட்டத்துல நீங்க கடந்த ஒரு மூன்று வருடங்களாக இழந்தது நிறைய, இப்பந்தான் கஷ்டத்தை அனுபவிக்க போறீங்களா அப்படின்னா இல்ல. நீங்க ஏற்கனவே ஏழரை சனியை விட அதிகமான ஒரு பல மடங்கு சனியினுடைய ரூபத்தை நீங்க பாத்துட்டீங்க. அதனால உங்களுக்கு ஏழரை சனி எல்லாம் ரொம்ப தூசு மாதிரி. அதனால இப்ப வந்து இதற்கு உண்டான ஒரு காலகட்டமாக தான் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பல மடங்கு சொத்துக்கள் சேர்ப்பதற்கு, பல மடங்கு வாகனங்கள் சேர்ப்பதற்கு, பல மடங்கு உங்களுடைய investment plan, future investment plan இதெல்லாமே யோசிக்கக்கூடிய தருணமாக தான் இந்த மீனராசி அன்பர்களுக்கு இருக்க போகுது. இதுல மூன்றாம் சுற்று வருது மீனராசி அன்பர்களுக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது மங்கு சனி, பொங்கு சனி, தங்கு சனின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த தங்கு சனி தான் மூன்றாம் சுற்று. அந்த மூன்றாம் சுற்று வரக்கூடிய அந்த மீனராசி அன்பர்களுக்கு பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த காலகட்டத்துல கொஞ்சம் உடல் சுகவீனங்கள் ஏற்படும். குரு அந்த நான்காம் இடத்துல இருக்கிறதுனால அதையும் உங்களுக்கு ஒரு சாதகமாக ஆக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போகுது இந்த மீனராசி அன்பர்களுக்கு. இரண்டாம் கட்டத்துல இருக்கக்கூடியவர்கள், அதாவது நாற்பது வயதுல இருந்து அறுபது வயதுக்குள்ள, முப்பத்தஞ்சு வயதுல இருந்து அறுபது வயதுக்குள்ள இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த இரண்டாம் சுற்றுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த காலகட்டத்துல ஒரு நல்ல ஒரு ஸ்ட்ரகிள் இருக்கும். அதாவது லைஃப்ல நல்ல கடினமான ஒரு உழைப்பு இருக்கும், ஸ்ட்ரகிள்ஸ் நிறைய இருக்கும். அதே சமயத்துல நல்ல ப்ராஃபிட்டும் இருக்கும் இந்த ஆஹ் மீனராசி அன்பர்களுக்கு. இந்த லாபம் தான் பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல அடுத்த கட்ட வாழ்க்கை பாத்தீங்கன்னா நல்ல வளர்ச்சியை சந்திக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போது இந்த மீனராசி அன்பர்களுக்கு. மாணவ பருவத்துல இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு இந்த சனி பாத்தீங்கன்னா உங்க படிப்புல கொஞ்சம் தடை கொடுக்கும். கொஞ்சம் கவனம் சிதறாமல் நீங்க படிச்சீங்கன்னா கண்டிப்பா அது ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு வருடமாக தான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த மீனராசி அன்பர்களுக்கு ஒரு முழு பலனாக இருக்க போது. குடும்பம் ரீதியாக நல்ல ஒரு முன்னேற்றங்கள், அடுத்து பாத்தீங்கன்னா வெளியூர் பிரயாணம், சுற்றுலா பயணம், அடுத்து ஆன்மீக பயணம், இதெல்லாம் இந்த மீனராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் ஒரு சிறந்த அற்புதமான ஒரு வருடமாக இருக்க போகுது. நிறைய பயணத்திலேயே ஆன்மீக பயணம் தான் நிறைய இருக்க போகுது இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல. அப்படி மாதிரி பண்ணுனீங்கன்னா கீழே கமெண்ட் பாக்ஸ்ல மென்ஷன் பண்ணுங்க, நாங்க இந்த மாதிரி ஆன்மீக பயணம் நிறைய போனோம் அப்படின்னு. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இது மீன ராசி அன்பர்களுக்கும் மீன லக்ன அன்பர்களுக்கும் இந்த பலன்கள் பொருந்தும். இது உங்களுடைய தசாபுத்தி பலன்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.